ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு என் ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு வீக் ஆஃபு. அதனால் வந்துட்டு இன்றைக்கி கொஞ்சம் வந்து மீன் எடுத்து செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு செஞ்சுட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு கிளம்பி கொஞ்சம் வெளியில் போயிருந்தோம். க்ராசரிஸ்லாம் எதுவும் இல்லை. சரி அதான் டிமார்ட் போயிட்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிமார்ட் போனோம். கிளம்பி நான் அந்த ட்ரெஸ் தான் போட்டிருந்தேன். ஹஸ்பண்டும் நானும் வந்துட்டு கிளம்பி போனோம். வந்து பாறை மீன் வந்துட்டு எடுத்திருந்தோமா. பாறை மீன் வந்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. குழம்புக்கு வந்துட்டு கொஞ்சம் நான் எடுத்துகிட்டு வறுவலுக்கு கொஞ்சம் தனியாக எடுத்திருந்தேன். வறுவலில் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து சக்தி மசாலா தான் வந்துட்டு எடுத்திருந்தேன். அது கொஞ்சம் போட்டுட்டு உப்பு லைட்டாக, சக்தி மசாலாவில் வந்துட்டு உப்பு இருக்கும், பட் இருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம வந்து பெரட்டி வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு குழம்புக்கு பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு நாலு தக்காளி ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்திருந்தேன். இப்போ வந்து ஒரு வாணலில் சீரகம், மிளகு, இதுதான் ரொம்ப முக்கியம் மீன் குழம்புக்கு, நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். சீரகம், மிளகு, வெங்காயம். வெங்காயம் வந்துட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டுட்டு உப்பு போட்டு லைட்டாக வதக்கிட்டு மூடி வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வேகட்டும், குழையட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் குழம்பு மிளகாத்தூள் தான் எடுத்திருந்தேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இது. இது வந்துட்டு ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மீன் குழம்பு தூள் இருக்குது பார்த்திங்களா, அது எடுத்துக்கோங்க. அது ஒரு நாலு ஸ்பூன் நான் வந்துட்டு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா வதக்கிட்டு ஃபேனில் வந்துட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஒரு ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு குழம்பு பண்ணுறதுக்கு வந்துட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் வந்துட்டு எண்ணெய் விட்டுட்டு வெந்தயம் இருக்குது பார்த்திங்களா, அந்த தாளிப்புக்கு வந்துட்டு வெந்தயம் வெந்தயமும் மீன் குழம்புக்கு போட்டு இது பண்ணணும். வெந்தயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பூண்டு ஒரு நாலு பல் இல்லை ஒரு பத்து பல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்துட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா அது வந்துட்டு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மிக்சியில், அந்த பேஸ்ட் வந்துட்டு எடுத்து நம்ம வந்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்துட்டு குழம்பு வந்துட்டு ரெடி ஆயிரும். இப்போ வந்து நம்ம புளிக்கரைசல் வந்துட்டு சேர்த்துக்கலாம்.
புளியை வந்துட்டு நான் முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுக்கோங்க. அதை வந்துட்டு இது பண்ணி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தேவையான அளவு வந்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு காரம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. காரம் பத்தலைன்னா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நம்ம அது வரைக்கும் மூடி வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நல்லா கொதிச்சிருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அலசி மீன் குழம்புக்கு தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்துட்டு நம்ம ஒன்று ஒன்றா வந்துட்டு சேர்த்தரலாம். இப்போது ஒன்று ஒன்றா நான் வந்துட்டு தலை, வால், அப்புறம் நடு பீஸ் கொஞ்சமும் ஒன்று ரெண்டு வச்சுருந்தேன், போட்டுக்கலாம். அது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குழம்பு லைட்டாக மட்டும் கிண்டி விடுங்க, ரொம்ப போட்டு கிண்டிடாதீங்க. லைட்டாக இப்படி இப்படி கிண்டிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலே வைங்க. அதிகமாக வச்சிங்கன்னா அது கொதிக்கிற ஸ்பீடுக்கு வந்து உடஞ்சாலும் உடஞ்சிரும், மீனெல்லாம் கரைஞ்சி போயிடும். சிம்மிலே வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சிட்டிங்கன்னா நல்லா ரெடி ஆயிரும். இப்போ கடைசியாக வந்துட்டு பார்த்திங்கன்னா மல்லித்தூள் நம்ம சேர்த்துட்டு மல்லித்தூள் சேர்த்துட்டு நீங்கள் இறக்கி வச்சிடலாம். ரெடி ஆயிரும் மீன் குழம்பு. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன் குழம்பு. வந்துட்டு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்துட்டு வறுவலுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு வந்துட்டு சூடாக சாப்பாடு போட்டுட்டு குழம்பு அப்புறம் வறுவல் எல்லாம் எடுத்து வந்து வச்சுருந்தோம். எடுத்து வச்சுட்டு தட்டில் சாதத்தை போட்டு சுட சுட நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியது தான். நல்ல ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும் இது. இந்த மாதிரி ஒரு டைம் வந்துட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மீன் குழம்பு. நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். நாங்கள் வந்து நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி நாங்கள் வந்துட்டு வெளியில் போயிட்டோம். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.